காமராஜர் தான் சொன்னார், படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னார் 67 தேர்தலில். ராஜாஜி பதில் சொன்னார், படுப்பது நிச்சயம் ஜெயிப்பது கஷ்டம்னார். அதுதான் நடக்கும். இந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்போங்கிற வார்த்தையெல்லாம் என்றைக்குமே அரசியலில் சொல்லக்கூடாது. நமக்கு இருக்கிற திமிரெல்லாம் மேடையில் பேசும்போது காட்டக்கூடாது. என்னத்துக்கு உடனடியாக இன்னொரு மீட்டிங்கை நடத்தினார்? தேவையாது, எக்ஸ்போஸ் ஆகி போச்சு, இல்லை உனக்கு முன்னாடி யாரும் வரல அப்படின்னு. இதுவும் நாடகம்தான். அப்புறம் நம்ம ஒன்றா சேர்ந்தாங்கன்னு ஒன்றாக இணைந்தது பாருன்னு சொல்லி ஒரு வெற்றி விழா கொண்டாடலாம்னா அதை வந்து அதிமுகவில் எதிர்பார்த்தேன். பன்னீர்செல்வம் பழனிசாமி எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அது பழனிசாமி கடைசி வரலும்.
ஊட்டியில் இருக்கனால குளுமையாக இருக்கனால எப்படிலாம் பேசுவார், இங்கே சென்னைக்கு வந்துட்டாருன்னா வெயிலில் தெளிஞ்சிருவாருன்னு சொல்கிறார் அண்ணாமலை.
நான் கேள்விப்பட்டதில் வெயிலில் தான் மூளை குழம்பும் குளிரில் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது ரிவர்ஸ் சார். இது யார் அண்ணாமலை சொன்னாரா?
அண்ணாமலை சொல்கிறார்.
அதான் வேற யார் சொல்லுவாங்க? குழம்பி போனாலும் தான் இப்படிலாம் பேசுவாங்க. வேற யார்? வெயிலில் தான் மூளை குழம்புன்னுவாங்க, இவருக்கு குளிரில் மூளை குழம்பு சொல்லிக்கிற ஒரு புது இது. நான் thanks Annamalai போயிட்டாராங்க நினச்சேன். இருக்காரு, அப்போ அரசியலில் தானே இருக்காரு. பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாத முகாம்கள்லாம் உனக்கு துல்லியமாக தெரிஞ்சு கரெக்டாக அடிக்கிற, இந்தியாவில் இருக்கிற தீவிரவாத முகாம்களை உனக்கு தெரியலையா? பதிலாக காணோம். டெலிஃபோனில் வந்து ட்ரம்ப், என்னப்பா நிறுத்திடுறியா? நிறுத்துறேன் சார், ரைட்டு சார். அப்புறம் என்னப்பா மோடி என்ன? நான் நிறுத்திட்டேன் சார் அப்படி போர் நின்று போச்சு.
இல்லை, அப்படிலாம் இல்லையே. இந்தியா கிட்ட பாகிஸ்தான் அடிபணிஞ்சு உலக நாடு கிட்ட பாகிஸ்தான் கெஞ்சினால தான் இந்தியா மோடி போற நிப்பாட்டினாரு.
எங்கே யாருக்கிட்ட போய் கெஞ்சினாரு? உலக நாடுகள்கிட்ட எந்த நாட்டில் போய் கெஞ்சினார்? உலக நாடுகள்கிட்ட போய் பாகிஸ்தான் மண்டிட்டுச்சு, அப்போயே பாகிஸ்தான் சரண்டர் ஆகிடுச்சுன்னு தான் அர்த்தம். அப்புறம் என்னத்து கமிட்டி போடுறேன்? அது ஒட்டக்குத்தம் பாட்டுக்கு ரெட்டா தாப்பாளுக்கிற மாதிரி இவர் பேசுகிற இடத்துல எல்லாம் எல்லாமே தான் தப்பாக வரும். எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுன்னாக்கா, மோடி எப்படி போயிட்டாருனாக்கா, மைசூர் பாக்கு இருக்குது இல்லையா, அதில் பாக்கு இருக்குதான், அதனால் அதை மைசூர் பாரத்னு மாற்ற போகிறாங்க. இந்த அளவுக்கு கிண்டலும் கேலியுமா போயிட்டு இருக்குது. இதெல்லாம் சொன்னாக்க தேச விரோதிம்பாங்க. நாட்டுக்கு ஆபத்து வந்திருக்கு. நாட்டுக்கு எங்கே ஆபத்து வந்தது? என்ன ஆபத்து?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாட்டில் 2026 தேர்தல் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக எல்லா கட்சிகளும் அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிருச்சு. இன்னொரு புறத்தில் பாமக மாநாடு போட்டாங்க. அந்த மாநாட்டிலேயே அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை அப்படின்னாங்க. இப்போ நேற்று ஒரு கூட்டத்தை கூட்டினாரு, அதில் ஒரு 180 நிர்வாகிகளை 40 பேர் தான் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த பாமகவுடைய விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
பாமகவுடைய தலைமையில் ஏதோ பிரச்சனை இருக்குது. வெறும் வீட்டுக்கு வெளியிலே வந்து அடிச்சுக்கிறாங்க. அது ஒரு விளம்பரம். இல்லாட்டி பாமகவை பற்றி நமக்கு எங்கே கொஞ்ச நாள் நம்ம அந்த கட்சி ஒன்று இருக்கிறத நமக்கு ஞாபகம் இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க இன்சிக்னிஃபிகண்ட்டாக போயிட்டாங்க. அதாவது கவனத்தில் கொள்ளக்கூடிய கட்சியாகவே அது இல்லை.
செய்திகளே இல்லையா அவங்கள பற்றி. கடைசியாக நான் கேள்விப்பட்டது, நான் முதலமைச்சர் ஆனோன்னு நான் போடுகிற முதல் கையெழுத்துன்னு அவர் சொன்னது தான் நான் அன்புமணி பற்றி எனக்கு தெரிஞ்ச கடைசி இது. அதுக்கப்புறம் ஒரு ஆளே காணோம். அதனால தான் இப்போ வந்து தலைப்புச் செய்தியாக வர அளவுக்கு கொண்டுட்டாங்களே, ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதில் வெற்றி அடைஞ்சிட்டாங்கல்ல. இப்போ பாமகங்கிறது பற்றி ஞாபகம் வந்துருச்சுல்ல நமக்கு, நினைவுபடுத்துகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கட்சியே அவங்களுக்காக அவங்க குடும்பத்துக்காக நடக்கிறது தான். அதில் வந்து இவரை மாற்றி விட்டாங்க, அவரை போட்டாங்க, வேறு யாரை போட்டாங்க? திரும்ப அன்புமணியை எடுத்துட்டு வேறு யாரோ கட்சி தொண்டனை யாரோ போட்ட மாதிரி சொல்கிறீங்க. அதாவது மகளோட மகனை கூட்டு வர்றாரு, பேரனை கூட்டு வர்றாரு. மகனை வச்சார், அதுக்கு பதிலாக பேரனை கொண்டு வர்றாரு. இதில் என்ன இருக்குது? என்ன மாற்றம் வந்துருச்சு? எல்லா அரசியல் கட்சியும் அப்படி தான் இருக்குது. அது இவங்களை மாத்திரம் சொல்கிறது இல்லை, எல்லா அரசியல் கட்சியும் அப்படி தான் இருக்குது. வைகோவில இருந்து எல்லாரும் என்ன பண்ணாங்க? வைகோ போகிறாரு, துரை வைகோ வர்றாரு. ஐயா, ஸ்டாலினை எப்படி கொண்டு வரலான்னு சொல்லி தான் அவர் வெளியே போனார். அப்புறம் அவர் கட்சிக்கு அவங்க மகனை தான் கொண்டு வர்றாரு. பிரேமலதா என்ன பண்ணுறாங்க? குடும்பத்தில் இருக்கிற நண்டு நத்து நேற்று பிறந்த குழந்தைகிட்ட எல்லாம் வந்து கமிட்டி உறுப்பினர் தலைவர்கள் எல்லாம் ஆயிடுறாங்க. எல்லாமே அப்படி தான் இருக்காங்க. திமுக மாத்திரம் தாக்கி பேச தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி வந்து திமுகவுடைய கூட்டணி ஸ்ட்ராங்காக நிற்கிது. அவங்கள யாரும் வெளியே போகிறதா யாரும் சொல்ல வேண்டாம், அவங்க ஒன்றாவே இருக்கிறாங்க. எதிர்கட்சி கூட்டணி யாருன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் சொல்லலாம் யார் என்ன ஆகுது, எலெக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
இல்லை, இப்போ இந்த பாமகக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை இந்த கூட்டணி யார் கூட போகிறதுங்கிறதா, இல்லைன்னா பதவி
முதல்ல பாமகன்றது ஒன்று ஒன்றா இருக்குதாங்கிறத முடிவு பண்ணிட்டோம். பாமகன்னு ஒரு கட்சி இருக்குதான்னு பார்க்கட்டும். ராமதாஸ் பாமகவா அன்புமணி பாமகவான்னு இப்போ தெரியணுமில்ல. இப்போ அது ரெண்டாயிடுச்சு இல்லை. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தெரியல. அவங்க ஒரு நாளுக்கு தான் நடத்துகிறாங்க, அது நல்லதா கெட்டதாங்கிறது தெரியாது.
இல்லை அவர் அனுபவம் இருக்குல்ல, அதாவது சொல்கிறாரு நான் படுத்துக்கிட்டே 50 தொகுதிகளை எப்படி ஜெயிக்கணுங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன் இந்த கூட்டத்தில் அப்படிங்கிறாரு.
காமராஜர் தான் சொன்னார், படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னார் 67 தேர்தலில். ராஜாஜி பதில் சொன்னார், படுப்பது நிச்சயம் ஜெயிப்பது கஷ்டம்னார். அதுதான் நடக்கும். இந்த படுத்துக்கொண்டே ஜெயிப்போங்கிற வார்த்தையெல்லாம் என்றைக்குமே அரசியலில் சொல்லக்கூடாது. நமக்கு இருக்கிற திமிரெல்லாம் மேடையில் பேசும்போது காட்டக்கூடாது. மேடையில் வந்து ரொம்ப கண்ணியமானவனா நம்மளை போற்ற பண்ணணும். அதுதான் மக்கள் மத்தியில் ஈடுபடும். கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடாதுங்க. நம்ம ஒரு வழக்கம், அது ஒரு மரியாதை குறைவும்பாங்க. ஏன்னா திண்ணையில் உட்காந்து பழக்கணும், சேர் பழக்கம் இல்லை. சேரில் உட்காந்தா கால் மேலே கால் போட்டு உட்காந்தா தான் ஈஸியாக இருக்கும். அது அவனுக்கு தெரியாது. அந்த பழக்கம் நம்மக்கிட்ட இல்லை. அதனால் இந்த மாதிரி ஒரு மரியாதைகள் பண்பாடு அப்படிங்கிற பேரில் பல போலித்தனமான விஷயங்கள் நம்ம ஊரில் நிறைய உண்டு இந்தியாவில். அதை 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 மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் அடிபட்டு போவீங்க. அதை அதை எதுக்கு சொல்கிறேன்னா, அதை நான் படுத்துக்கொண்டே ஜெயிப்பேனுங்கிற வார்த்தையெல்லாம் நீங்கள் அரசியலில் சொல்லக்கூடாது.
வட மாவட்டங்களில் பெரும்பான்மையாக வன்னியர்கள் இருக்கிறாங்க.
என்னுடைய தொண்டர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்னை கைவிட மாட்டார்கள். என்னுடைய பலமே அவர்கள் தான். அப்படித்தான் சொல்லணும்.
இல்லை, அந்த கான்ஃபிடென்ஸ் தானே பேசுகிறாரு.
அந்த கான்ஃபிடன்ஸ் போயிடுச்சு. இப்போ கூப்பிட்டு வரலி. நேற்று மீட்டிங்கில் என்னத்துக்கு உடனடியாக இன்னொரு மீட்டிங்கை நடத்தினார்? தேவையாது.
எக்ஸ்போஸ் ஆகி போச்சு. இல்லை உனக்கு முன்னாடி யாரும் வரல அப்படின்னு. இதுவும் நாடகம்தான். அப்புறம் அப்புறம் மௌனம் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு ஒன்றாக இணைந்தது பாருன்னு சொல்லி ஒரு வெற்றி விழா கொண்டாடலாம்னா அதை வந்து அதிமுகவில் எதிர்பார்த்தேன். பன்னீர்செல்வம் பழனிசாமி எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். அது பழனிசாமி கடைசி வரலும் மூர்கனும் முதலையும் கொண்டது விடான்னுவாங்க. அது மாதிரி
நேற்று நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டார்ல, பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஓபிஎஸ் வருத்தத்தில் இருக்கிறாரு, அமித்ஷா என்னை சந்திக்கல அப்படின்னு. ஓபிஎஸ் எங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறாரு, இபிஎஸ் எங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டார்ல.
எப்போ வெளியே போனாங்க இது பண்ணுறதுக்கு? அது அவர் சொன்னீங்கன்னா நான் சொன்னது கரெக்டு தான். என்னமோ புதுசாக கூட்டணி வச்சதா சொல்கிறீங்க, அவங்க எப்போ பிரிஞ்சாங்க?
இல்லை, எடப்பாடி ஓபிஎஸ் ஏற்றுக்க மாட்டார், இப்போ ஒரே கூட்டணியில் இருப்பதை ஏற்றுப்பாரா?
அதை பற்றி அது அந்த ஒரு கட்சியில் வந்து இப்போ பாமக இதில் வந்து இப்போ திருமாவளவன் இருக்க மாட்டார். நாங்கள் திமுகவோட தான் கூட்டணி வைத்து கொண்டோமே ஒழிய இவர்களோட நாங்கள் இல்லைன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிடுவாங்க. அதுக்கான வார்த்தைகள் இருக்குது. அதான் நான் சொல்கிறேன்னு, அரசியல் நிரந்தர பகவனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு தானே எல்லா எதில் வேணாலும் சேர்ந்துக்கலாம்னு போகிற அளவுக்கு பண்ணிக்கிறாங்க. வாய்ச்சாலத்தில் எல்லாம் இப்போ பதில் சொல்லுவாங்க.
இப்போ தமிழ்நாட்டில் 2026 மட்டுமல்ல, 31ம் சரி 36ம் சரி திமுக உறுதியாக ஆட்சிக்கு வரணும்னு ஸ்டாலின் சொல்கிறாரு. இது எப்படி?
அது எலெக்ஷன் நேர்மையாக நடந்தா அதை போட்டுக்கணும். வாக்கு எந்திரத்தில் எடுத்துவிட்டு மாட்டினாங்கன்னா என்ன பண்ணுவது? அதை ஜாக்கிரதையாக இருக்கணும். திமுக காரர்களுக்கு எதிர்க்க அரசியல் கட்சிக்காரர்களுக்கு நான் தெளிவு திருப்பி திருப்பி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். உங்கள் எல்லாத்த விட வல்லமையான ஒரு ஆயுதத்தை அமித்ஷா கையில் வைத்திருக்கிறார், வாக்கு எந்திரம். வாக்கு எந்திரத்தில் அவங்க விளையாடுறதில்ல, அந்த தைரியத்தில் தான் அவங்க இன்னைக்கு வரல போயிட்டு இருக்காங்க.
இல்லை, மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க, பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குது, எப்படி இவர் 2026 வருவேன்னு சொல்கிறாரு அப்படின்னு அண்ணாமலை.
ஒரு பழமொழி தான் சொல்லணும்.
ஊட்டியில் இருக்கனால குளுமையாக இருக்கனால எப்படிலாம் பேசுவார், இங்கே சென்னைக்கு வந்துட்டாருன்னா வெயிலில் தெளிஞ்சிருவாருன்னு சொல்கிறார் அண்ணாமலை.
நான் கேள்விப்பட்டதில் வெயிலில் தான் மூளை குழம்பும் குளிரில் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது ரிவர்ஸ் சார். இது யார் அண்ணாமலை சொன்னாரா?
அண்ணாமலை சொல்கிறார்.
அதான் அதான் வேற யார் சொல்லுவாங்க? குழம்பி போனாலும் தான் இப்படிலாம் பேசுவாங்க. வேற யார் வெயிலில் தான் மூளை குழம்புன்னுவாங்க. இவருக்கு குளிரில் மூளை குழம்பு வச்சுக்கிற ஒரு புது இது. நான் thanks Annamalai போயிட்டாராங்க நினச்சேன். இருக்காரு அப்போ.
வந்திருக்கு நேற்று வந்தார்.
பட் இப்போ அரசியலில் தானே இருக்காரு. இல்லை போலீஸ் ஆஃபீஸர் ஆச்சு, எங்கள் கம்பெனியில் வாட்ச்மேன் இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போயிட்டாரு. முதல்ல தான் கேட்டேன், சந்தேகம் கேட்டேன். அதனால் அவரால் தான் இப்படிலாம் சொல்ல முடியும். பஞ்சால செஞ்ச சவுக்கு, கணுக்காலில் ஓடுற போட்டு, வெடிக்காத பெட்ரோல் வெடிகுண்டு, அந்த இதில் இது ஒரு தத்துவார்த்தமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. எதிர்த்து ஓட்டு போடுறதுக்கு யாரை காட்டுவீங்க?
மக்கள் அதிருப்தியில இல்லைங்கிறீங்களா?
அது நான் தான் சொல்கிறேனுங்களா, மக்களுக்கு ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருக்குது. சரி, அவர் அந்த பழமொழி சொல்கிறதுக்கு வந்து போய் சொல்லிட்டீங்க. ஒருத்தனுக்கு 6-7 பிள்ளைங்க இருந்தது, அத்தனையும் தருதலை.
அத்தனையும் தருதலை. அவர்கிட்ட கேட்டாங்க, இருக்கிற பிள்ளையில எந்த பிள்ளை உத்தமமான பிள்ளை? இந்த கூரை மேலே கொல்லி வச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, அதுதான் என் பிள்ளையிலேயே உத்தமன் அப்படின்னு. அதை மற்றெல்லாம் அதை விட மோசம். அது மாதிரி இன்றைக்கி இருக்கிற அரசியல் கட்சிகள் பூரா எல்லாமே தருதலையாக இருக்கும்போது யாரை செலக்ட் பண்ணுறதுமோ கூரை மேலே கொள்ளி வைக்குது, அந்த புள்ள தான் பெற்றிருக்கிற மாதிரி நிலைமையில தாங்க நம்ம இருக்கிறோம். எனக்கு ஸ்டாலின் பிடிக்கல, வேண்டாம், யாருக்கு போட சொல்கிறீங்க? உடனே பழனிசாமி வந்து நிற்கிறாரு. அடுத்து அப்படி பார்த்தாக்கா விஜய்ங்கிறீங்க, வரவே மாட்டேங்கிறாரு. எங்கே பாருக்காரு, இப்படி இப்படி தேடி பார்த்தா அவர் வீட்டில் உள்ளே இருப்பாருங்க, ரூமில் இருப்பாருங்க, அவரெல்லாம் யாரும் போய் பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. அவர் கூட்டத்தை கண்டா பிடிக்காதுங்கிறாங்க. இப்படி ஒரு அரசியல் தலைவர். வேடிக்கை வினோதங்க. அரசியல்வாதிகளுக்கு ஆள் கூட்டம் சேரலைன்னா சங்கடப்படுவாங்க. கூட்டத்தை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிற ஒரு ஆள் அரசியல் இருக்காங்கிறது பூலோகத்திலேயே முதல் தடுக்காக பார்க்குறோம். அரசியலுங்கிறதே கூட்டம். நல்ல காலம் அவர் சினிமாவில் நடிக்கும்போது தேட்டருக்குள்ளார கூட்டம் வந்து எனக்கு பிடிக்காதுன்னு சொல்ல பண்ணிட்டு இருந்தார்.
இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு நாட்டில். எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க, அந்த போரை நிப்பாட்டினது யார் உண்மையாகவே? ஏன்னா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சொல்கிறாரு நாங்கள் தான் நிப்பாட்டினோம் அப்படிங்கிறாரு. இந்தியா அமெரிக்காவுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை எதிர்க்கட்சிகள் கூட்ட சொன்னாங்க, கூட்டலை. இதற்கிடையில் இராணுவ தலைமையகம் இராணுவ வீரர்கள் மத்தியில் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடுறாங்க மோடியும் சரி ராஜ்நாத் சிங் எல்லாருமே. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் புல்வாமா தாக்குதலில் பாருங்களேன், அப்படியே டிட்டோங்க. அதுலேயும் நம்முடைய இராணுவ வீரர்களை இவரை சேர்த்து போனாங்க. உடனே இவர் வந்து பெரிய இதெல்லாம் டிக்ளேர்லாம் பண்ணார்.
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ண
பண்ணிவிட்டு உடனே அந்த இது மருத்துவமனைக்கு போய் போஸ் எல்லாம் கொடுத்தாரு. அதை செட்டப் பண்ணுறது உடனே வெளியே வந்தது. ஒரு வாரத்தில் வந்து இவ்வளவு நாங்கள் தான் தயார் பண்ணோங்கிற ஒரு வீடியோ வந்து அர்ணாப் கோஸ்வாமி பேசுனது. அப்படியே அந்த வீடியோ வந்து வெளியில் வந்து அர்ணாப் கோஸ்வாமி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. புல்வாமா தாக்குதலே முழுக்க முழுக்க இவங்க தான் பண்ணாங்க, எலெக்ஷனுக்காக பண்ணாங்கங்கிறது அது வந்துருச்சு. அந்த டைமில் தான் இம்ரான்கான் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தபோது க்ளீனாக சொன்னார், இந்தியாவில் தேர்தல் வரும்போதெல்லாம் நரேந்திர மோடி தலைமையில் இருக்கின்ற அந்த பிஜேபிங்கிற கட்சி இதை சொல்கிறது வழக்கம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. 2019 டைமில் சொல்லியிருக்காரு க்ளீனாக. அப்போது இதே தான் நடந்தது. யூரிங்கிற ஊரில் வந்து தீவிரவாத தாக்குதல், இதே சீன் அப்படியே திருப்பி, வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் போனாங்க, இப்போ வந்து முகாமுக்கு போயிட்டாங்க. கேள்வியை என்னன்னா
பாகிஸ்தான்கிட்ட சொல்லிட்டு தான் அந்த முகாம் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க.
தாக்குறாங்க. ஒரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாத முகாம்கள்லாம் உனக்கு துல்லியமாக தெரிஞ்சு கரெக்டாக அடிக்கிற, இந்தியாவில் இருக்கிற தீவிரவாத முகாம்களை உனக்கு தெரியலையா? பாகிஸ்தானில் 50 இடங்களை கரெக்டாக 9 இடத்த கரெக்டாக கண்டுபிடிச்சி அடிக்கிற உனக்கு இந்தியாவில் இருக்கிற தீவிரவாத முகாம்கள் ஏன் தெரியலங்கிற கேள்வி. பதிலை காணோம். மாட்டிக்கிட்டாங்க.
ரெண்டு நாட்டுக்குமே தெரிஞ்சு போச்சு. நான் ஒரே உதாரணம் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். தேன் கூட்டுக்குள்ளார கையை விட்டாங்க, தேனியெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. உன்னையும் கொட்டும் என்னையும் கொட்டும். ரெண்டு பேருமே வந்து ட்ரம்ப் சொன்ன உடனே ஏங்க அக்செப்ட் பண்ணுறாங்க? நம்ம கேள்வியை ஒரு டெலிஃபோனில் முடிகிற ஒரு யுத்தத்துக்கு என்னத்துக்கு இவ்வளோ பில்டப்புங்கிறது நம்ம கேள்வி. டெலிஃபோனில் வந்து ட்ரம்ப் என்னப்பா நிறுத்திடுறியா? நிறுத்துறேன் சார், ரைட்டு சார். அப்புறம் என்னப்பா மோடி என்ன? நான் நிறுத்திட்டேன் சார். அப்படி போர் நின்று போச்சு.
இல்லை, அப்படிலாம் இல்லையே. இந்தியா கிட்ட பாகிஸ்தான் அடிபணிஞ்சு உலக நாடு கிட்ட பாகிஸ்தான் கெஞ்சினதுனால தான் இந்தியா மோடி போற நிப்பாட்டினாரு.
எங்கே யாருக்கிட்ட போய் கெஞ்சினார்? உலக நாடுகிட்ட எந்த நாட்டில் போய் கெஞ்சினார்?
பாகிஸ்தான் கெஞ்சிச்சு.
எங்கே போய் கெஞ்சினார்? அவங்க அதே தான் அவங்களும் சொல்கிறாங்க.
இல்லை, மோடி சொல்றாருல்ல.
அதே தான் அவங்களும் சொல்கிறாங்க. போய் ஒவ்வொரு ஊராக போய் அழுதாரு. அப்புறம் என்னத்துங்க ஊர் ஊராக போய் பாகிஸ்தான் செய்தது தப்புங்கிறது ஒரு கமிட்டி அங்கே போடுறாரு. அதில் எல்லா கட்சியும் இருக்குன்றாரு. எதுக்காக போடுறாரு? நீ தான் உலக நாடுகள்கிட்ட போய் பாகிஸ்தான் மண்டிட்டுச்சு, அப்போயே பாகிஸ்தான் சரண்டர் ஆகிடுச்சுன்னு தானே அர்த்தம். அப்புறம் என்ன? அப்புறம் என்னத்துக்கு கமிட்டி போடுற? அது ஒட்டக்குத்தம் பாட்டுக்கு ரெட்டா தாப்பாளுக்கிற மாதிரி இவர் பேசுகிற இடத்துல எல்லாம் எல்லாமே தான் தப்பாக வரும். இவரே சொல்கிற அதான் உங்கள் மீடியா இது பிரகாரம் பாகிஸ்தான் வந்து தப்புன்றது உலக நாடுகள் சொல்லுது, பாகிஸ்தான் கெஞ்சிச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லிவிட்டதுக்கப்புறம் என்னத்துக்கு நீ ஒரு கமிட்டி போடுற? ஆக அந்த மக்கள் மத்தியில் அத்தனை நாடுகளும் வருதுங்க. சீனா சப்போர்ட் பண்ணுது, துருக்கி மேலே ஆக்ஷன் எடுக்கிற. ஆமாம், துருக்கி மேலே ஆக்ஷன் எடுத்துட்டேன். சீனாவும் தான் நான் சப்போர்ட் பண்ணேன், சீனா மேலே ஆக்ஷன் எடுக்கல. ஏன் அப்படி ஒரு யுத்தம் நடந்துதாங்கிறதான் கேள்வி. என்னை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயந்தான் இந்த இப்போ இந்த தீவிரவாத தாக்குதல்ன்ற இந்த சம்பவத்தில் ஒன்று தான் உண்மை. பாகிஸ்தானும் எங்கேருந்தோ இந்த தீவிரவாதிகள் 240 கிலோமீட்டர் உள்ளே வந்து 26 பேர் 27 பேர் சுற்றுலா பயணிகள், அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொண்டு போட்டு திரும்பி 240 மைலுக்கு திரும்பி போயிட்டாங்க. அவ்வளோதான். அதுதான் உண்மையில் நடந்தது, வேறு எதுவுமே நடக்கலை. மிச்சம் எல்லாம் ஏன் மீடியா எனக்கு சப்போர்ட்டாக எழுதுறதோ அவங்க மீடியா அவங்களுக்கு சப்போர்ட்டாக எழுதுறதும் பண்ணிக்கிட்டாங்க. அன்னைக்கே அவங்க சொல்லிவிட்டாங்க, இது அவங்க உள்நாட்டு விவகாரத்திற்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு விட்டாங்க. எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குதுன்னாக்கா, மோடி எப்படி போயிட்டாருனாக்கா, மைசூர் பாக்கு இருக்குது இல்லையா, அதில் பாக்கு இருக்குதான், அதனால் அதை மைசூர் பாரத்துன்னு மாற்ற போகிறாங்களாம். இந்த அளவுக்கு கிண்டலும் கேலியுமா போயிட்டு இருக்குது. இதெல்லாம் சொன்னாங்க தேச விரோதிம்பாங்க, நாட்டுக்கு ஆபத்து வந்திருக்கு. நாட்டுக்கு எங்கே ஆபத்து வந்தது? என்ன ஆபத்து? தெளிவாக இருக்குதுங்க எலெக்ஷன். நாம் முதல்ல இருந்தே சொல்லிட்டு ஒரு மத கலவரம் நடக்கும், ஒரு இதெல்லாம் ஒரு சில சம்பவங்கள் நடக்கும். நான் இன்னும் எதிர்பார்க்குறது வந்து ஒரு பெரிய தேசிய தலைவர் ஒருத்தர் இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அனுதாப ஓட்டு ஒன்று பாக்கி இருக்குது. தீவிரவாத தாக்குதல் முடிச்சாச்சு, இனக்கலவரத்தை இது மத கலவரத்துக்கு ரெடி பண்ணியாச்சு, ரெண்டு முடிச்சாச்சு. ஒரு பெரிய தலைவர் இறந்தாக்கா அனுதாப ஓட்டு, இது மூணையும் கொண்டு வந்தாக்கா எலெக்ஷன், ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்க தானே பண்ணிகிட்டு இருக்காங்க.
இந்த பீகார் எலெக்ஷனுக்காக தான் இவ்வளோ ரகலை, அப்புறம் 29 எலெக்ஷனுக்காக இவ்வளோ ரகலை. தேர்தல் வரும்போதெல்லாம் இதான் நடத்தும். அதை இம்ரான்கான் க்ளீனாக சொல்கிறாரு. அவர் பிரைம் மினிஸ்டராக இருந்த அந்த 3 வருஷமும் மோடி ஒரு தடவை கூட வாய் தவறு கூட பாகிஸ்தான் ஆக்கிரமிக்குதுன்னு சொல்ல, ஏன்னா வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. தெளிவாக சொல்லிவிட்டார் அந்த ஆள். நீ அணுகுண்டு வச்சிருக்க, நானும் அணுகுண்டு வச்சிருக்கேன். மீறி நம்ம சண்டை போட்டோம்னா it's a suicide, தற்கொலைக்கு சமம். ஞாபகம் வச்சுக்கோ, பேசி தீர்த்துக்கலாம். நான் கூப்பிடுறேன் வரமாட்டேங்கிற இருக்குது. அந்த பதிவு வெளியிட்டிருக்காங்க, நான் தான் கொடுத்தேன்.
இப்போ தொடர்ச்சியாக அமெரிக்க அரசு நான் தான் நிப்பாட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மோடி இது நாள் வரைக்கும் அமெரிக்கா குறித்தோ ட்ரம்ப்புடைய விமர்சனம் குறித்தோ எதுலேயும் வாய் திறக்கலை. இதை எப்படி பார்க்குறீங்க?
ட்ரம்ப்பை பற்றி விமர்சனம் பண்ணால் கட்சி விட்டு வெளியேற்றுப்பேன்னு சொல்லிட்டுருக்காங்க.
இல்லை, அதானி வழக்கு அமெரிக்காவில் நடக்கிறதுனால தான் மோடி மௌனமாக இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
அது ஒரு வதந்தி ஒன்று உலாவுது. அதான் இந்த அதானியுடைய இதுக்கெல்லாம் வர்த்தகத்தை எல்லாம் நிறுத்துவேன்னு சொன்னதுனால தான் அதானி வந்து யோ என்ன விளையாடுற, என்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு பிரைம் மினிஸ்டர் எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போகிற நிறுத்தி அப்படின்னா அதை தான் நிறுத்திவிட்டாருன்றார். அதானியை முறைச்சிக்க முடியுமா சம்பளம் கொடுக்குற முதலாளியை?
ஒரு சாதாரண விமர்சனம் கூட பண்ணக்கூடாது. இப்போ கங்கனா ரணாவத் ட்ரம்ப்பை விமர்சிக்கிறாங்க, உடனே ஜேபி நட்டா சொல்கிறாரு அது டெலீட் பண்ணுங்கன்னு டெலீட் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க.
அவ்வளோதான். இப்போ நாளைக்கு நம்மளையும் கேட்பாங்க, நம்ம அவ்வளோ பெரிய ஆள் இல்லைங்கிறதுனால நம்ம விட்டு வச்சுருக்காங்க. இல்லாட்டி போனால் எல்லாத்தையும் கேட்க யாரோ வந்து ட்ரம்ப்பை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்காங்க, பேசினா தொலைச்சி போட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ தூரத்துக்கு பயந்து கிடக்குறாங்க, அவ்வளோ தூரத்துக்கு பயந்து. ஏன்னா அம்பானின்னு அதானியுடைய பிஸ்னஸ் பூரா அவங்க கையில் இருக்குது. ரஃபேல் விமானங்கள் அழிந்து விட்டது ஒரு பேட் நியூஸ்ன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு, ட்ரம்ப் சொல்கிறாரு. உங்கள் உள்நாட்டு மீடியா எப்படியே சொல்லவே இல்லையே. 6 விமானங்களை அடித்து உடச்சி தூளாக்கிட்டு இருக்காங்க. அந்த விமானிகள் எங்கேங்கிறாங்க, விமானத்தையே காணும், விமானியை தேடிட்டு இருப்பாங்களா? ஒரு மிச்சம் அது அவங்க சங்கிகள் ஒரு ஆள் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அந்த விமானிகள் எங்கே அப்படின்னு ஒரு கேள்வி. வெடிச்சு சேதறி கிடக்குது அந்த பிள்ளைனுக்குள்ள அவன் எப்படி இருந்திருப்பான்?
நன்றி சார், நிறையா நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.